எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் ஊரில் இருக்கிற தெருவீதி அம்மன் கோயிலுக்கு தாங்க இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். இன்றைக்கி தெருவீதி அம்மன் கோயில் கட்டி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியலங்க. இன்றைக்கி வந்து சிறப்பு அபிஷேகம், கும்பாபிஷேகம் மாதிரி பண்ணிவிட்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி கும்பம் போட போகிறாங்கங்க. கிராம மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பொங்கல் வச்சு, அதுக்கப்புறம் எல்லாரும் கூட்டணியாக வச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த அம்மனுக்கு கீரை பொரித்து, அதோட கருவாட்டு குழம்பு எல்லாம் வச்சு அபிஷேகத்துக்கான பொருட்கள்லாம் செஞ்சு வச்சுட்டாங்கங்க. கூழும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ அரிசி போட்டு கூழ் காய்ச்சி வச்சுருக்குறாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த அம்மனுக்கு வந்து இன்றைக்கி சிறப்பு அபிஷேகங்க. நான் வந்து அபிஷேகத்தோட வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். இந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்மனுக்கு வந்து சிறப்பான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். நாங்கள் வந்துட்டு எங்கள் ஊர்லேருந்து வெளியூர்லேருந்துலாம் எல்லோரும் நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டோம், அவங்க ஊருக்கு போயிட்டோங்க. சிறப்பான முறையில் அம்மன் அபிஷேகம் இருந்ததுங்க. அலங்காரமும் சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த அம்மன் வந்து தெருவீதி அம்மன் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையிலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய பேரோட காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இருக்கிறது இந்த தெருவீதி அம்மனுங்க. இந்த அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் எங்கள் குடும்பங்கள்லையும் எல்லா ஊர் குடும்பங்கள்லையும் வந்து சின்ன சின்ன விசேஷங்கள், குடும்ப விசேஷங்கள், கல்யாணம், காது குத்து, எந்த விசேஷமாக இருந்தாலும் இந்த அம்மன் கிட்ட வழிபாடு செய்யாமல் எந்த விஷயமும் செய்ய மாட்டோங்க. இந்த ஆடி மாதத்துலேருந்து எல்லா விஷயத்திலும் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்கு சின்ன குழந்தைங்களுக்கு உடம்பு முடியலனா கூட இந்த அம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் சரியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் கொடுக்குறதுல இந்த தெருவீதி அம்மன் யாருமே மிஞ்ச முடியாதுங்க. இந்த அம்மன் கிட்ட பிரார்த்தனை பண்ணால் குழந்தை வரம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரம், இது எல்லாமே வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்குறது இந்த தெருவீதி அம்மனுங்க. இந்த அம்மனுக்கு இன்னைக்கு கூழ் ஊற்றி கிடா வெட்டி இன்னைக்கு கும்பம் போட ரெடி பண்ணிட்டாங்கங்க. இப்போ சாயந்தரம் ஒரு 7 மணி 8 மணி மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து கும்ப சாப்பாடு பாருங்கள், முட்டை, மீன் வறுவல், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கெடாக்கறி குழம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு கருவாட்டு குழம்புன்னு சொல்லிட்டு அம்மனுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் வச்சுட்டு இன்றைக்கி இருட்டில் வந்து இந்த அம்மன் வந்து ஆவேசமாக வந்து இந்த கும்ப சாப்பாடை சாப்பிடுவாங்கங்கிறது நம்பிக்கை. அதனால் அதற்கான வழிபாடுகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கங்க. இது ரொம்ப சிறப்பான விஷயங்க. எனக்கு ரொம்ப பிரமிச்சு போயிடுச்சு நாங்கள் இதை பார்த்த உடனே. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எங்கள் ஊரில் எல்லா விசேஷம் ஆனாலும் இந்த மாதிரி சிறப்பான முறையில் எல்லாம் நடக்குங்க. இந்த அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் இன்றைக்கி நைட்டு தெருக்கூத்து வச்சுருக்காங்கங்க. தெருக்கூத்து வந்துட்டு எப்போவுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா விசேஷத்தின் போதும் தெருக்கூத்து வைப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக எல்லா மக்களும் கண்ணு முழிச்சு அந்த நாடகத்தை பார்த்து அதில் வந்துட்டு அம்மனோட புராணங்கள், இந்த தெருவீதி அம்மனோட புராணங்கள், எந்தெந்த கடவுளுக்கு என்னென்ன வழிபாடு பண்ணுறாங்களோ அந்த புராணங்களை சொல்லி அந்த தெருக்கூத்து நடக்குங்க. நிறைய மகாபாரத கதைகளை சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பிரசித்தி பெற்ற விசேஷமாக நடக்குங்க. சின்ன விஷயத்துக்கும் அந்த ஊரில் இந்த கலைக்குழுவினரை கூப்பிட்டு அவங்களுக்கு சிறப்பான கௌரவம் கொடுத்து நல்லபடியாக நடத்தி முடிப்பாங்கங்க. இன்றைக்கி அப்படி தான் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி கும்பத்தை வந்து போட்டுட்டாங்க. அம்மனுக்கு வந்துட்டு இன்றைக்கி சிறப்பு ஆராதனை காண்பிக்கப்படுகிறதுங்க. இதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தின்னு பலத்த கோஷத்தோடு இந்த அம்மனை நாங்கள் எல்லாம் வழிபட ஆரம்பிச்சிட்டோம். தெருவீதி அம்மனை நாங்கள் இந்த எங்களுக்கும் இத்தனை வயசாகி தெருவீதி அம்மனை இந்த மாதிரி வழிபடுறது இதாங்க ஃபஸ்ட் டைம். கோயிலில் வந்து ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால கோயிலில் கொஞ்சம் பின்னாடி தள்ளி கட்டியிருக்காங்க. முன்னாடி இருந்த கோயில் இடிச்சிட்டு பின்னாடி தள்ளி கட்டினதுனால இன்றைக்கி இந்த சிறப்பு ஆராதனை, சிறப்பு வழிபாடு சித்திரை மாதத்தில் இன்றைக்கி நாங்கள் இதை பார்க்குறதுக்கு ஆயிரம் கண் வேணுங்கிற மாதிரி நாங்கள் எல்லா கிராம மக்கள் எல்லாரும் பூரிச்சு போயிட்டோங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான வழிபாடுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்துட்டு உங்கள் கிராமப்புறங்களில் இருக்கிற தெருவீதி அம்மன் கோயில், கிராம எல்லை தெய்வ கோயில்களை முதல்ல நம்ம வழிபடணுங்க. குலதெய்வ கோயில்களை முதல்ல வழிபடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிரசித்தி பெற்ற பெரிய கோயில்களுக்கெல்லாம் போகிறதுங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற எங்கள் கிராம தேவி, எங்களோட குலதெய்வம் அப்படி கூட சொல்லிக்கலாங்க. அந்த மாதிரி இந்த தெருவீதி அம்மன் வந்து நாங்கள் இன்றைக்கி கிராம மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான முறையில் வழிபட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து சித்ரா பௌர்ணமி வருது. சித்ரா பௌர்ணமிக்கு இந்த அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுங்க. எல்லா பௌர்ணமி, எல்லா விசேஷ நாட்கள்லையும் இந்த அம்மனுக்கு வந்து சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு ஆராதனைகள், அபிஷேகங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த கும்ப சாப்பாடை எப்படி ஒன்று சேர்த்து அம்மனுக்கு எல்லாம் படைச்சி எல்லா கிராம மக்கள் எல்லாருக்கும் இதை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்கங்க. இந்த மாதிரி ரொம்ப சிறப்பான முறையில் இந்த திருவிழா நடந்துச்சு. இன்றைக்கி விசேஷமாக இருந்தது. நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.